Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ நிறைய உறவுகளை இழந்திருக்கின்றாய். நமக்கு எல்லாமே நண்பர்களிடம் எல்லா விஷயத்தையும் நீ பகிர்வாய். ஆனால் கடைசியில் பார்த்தால் நீ சொன்ன விஷயத்தை எல்லாம் எடுத்து போய் பக்கத்து வீட்டில் பக்கத்து நண்பர்களிடம் சொல்லிவிட்டு அதை வைத்து சிரிப்பார்கள். அடுத்தது அடுத்தடுத்து வளர வளர நிறைய பெயரை பார்த்தாய். நிறைய பேரும் அதே போலத்தான் செய்தார்கள். பாதி நாள் பேசுவார்கள், மீதி நாள் விட்டு விட்டு போய் விடுவார்கள். சரி, நமக்கென்று ஒரு உறவு, நமக்கென்று ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்று நீ எப்பொழுதுமே ஒன்று நினைப்பாய். ஆனாலும் இப்பொழுது நல்லபடியாகத்தான் அனைத்தும் போய்க்கொண்டு இருந்தது. திடீரென்று உன்னுடைய துணை உன்னுடைய பேச்சை கேட்பது கிடையாது. நீ ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த இடத்திற்கு வருவது கிடையாது. நீ ஆசையாக பேச வேண்டும் என்று நினைத்தால் அது பேசுவது கிடையாது. உன்னை விட்டு ஒதுங்க வேண்டும் என்று மட்டும்தான் அது பார்க்கிறதே தவிர உன்னோடு சேர்ந்து சந்தோஷமாக ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதை உன்னுடைய உறவானது பார்க்கவே இல்லை. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம் வாழ்க்கையில் நல்லது நடக்காதா? படிக்கும் பொழுதிலிருந்து சரி, நம்முடைய வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்து ஒரு விளையாட்டும் பருவத்தில் இருந்தும் எப்பொழுது வரைக்குமே நமக்கென்று ஒரு ஆள் நம்முடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ள, நம்முடைய கஷ்டத்தை தெரிந்து கொள்ள, நமக்கு ஏதாவது ஒன்று என்றால் தட்டி கொடுத்து ஆறுதலான வார்த்தைகளை சொல்ல யாருமே இல்லை. எதற்காக இப்படி ஒரு வாழ்க்கை? பெற்றோர்களிடம் எவ்வளவு விஷயத்தை பகிர முடியும்? நம்முடைய கஷ்டத்தை அவரிடம் சொன்னால் அவர்களும் கஷ்டப்படுவார்கள் என்பதற்காகத்தானே நண்பர்கள் என்று இருக்கின்றார்கள். நண்பர்களும் சொல்ல முடியவில்லை. அதை வைத்து உங்களுடைய வாழ்க்கை இப்படி போய்விட்டதே என்று சிரிக்கிறார்கள். அதுவே நாம் துணையிடம் சொல்வோம். எல்லா விஷயத்தையும் நம் துணையானது நம்முடைய மனதில் இருக்கும் அனைத்து காயங்களையும் தாங்கும் என்றால் அதுவும் அசிங்கம்தான் படுத்துகிறது. வாழ்க்கையில் ஒதுங்கத்தான் பார்க்கிறது. இதையெல்லாம் நீ வைத்து வாழ்க்கையில் இனிமேல் நமக்கு நல்லது நடக்காதோ என்று ஒரு முடிவுக்கு நீ வந்து விட்டாய். நீ வந்த முடிவு தவறு. உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் எதுவுமே முடியவில்லை. நீதான் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது இருக்கும் இந்த நிலைமை நிச்சயமாக உனக்கு மாற்றி தருவது என்னுடைய கையில் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்து சரி, இப்பொழுது வரைக்கும் சரி, இனிமேலும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒவ்வொரு விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்.
இதற்கு பிறகு என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு என்னென்ன விஷயம் நடக்கப் போகிறது, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி எப்படியெல்லாம் இருக்கப் போகிறாய் என்பது அனைத்தும் எனக்கு நன்றாகவே தெரியும் அல்லவா? அதனால் நீ எதையுமே நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதற்கு மேல் என்ன நடக்கப் போகிறது, இதற்கு முன்பு என்ன நடந்தது, இந்த நொடி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அடுத்த ஒரு மணி நேரத்தில் என்னென்ன விஷயம் எல்லாம் நடக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நாளை என்னால் மிக மிக உன் வாழ்க்கையிலேயே முக்கியமான நாள். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நேரம் நிறைய விஷயங்களை இழந்திருக்கின்றாய். நான் சில சமயம் உன்னுடைய முன் வந்து சொல்வேன், ஆனால் கண்டு கொள்ளாமல் போவாய். ஆனால் நாளைய நாளை நீ விட்டுவிட்டாய். திரும்பி வந்து என்னிடம் எந்த ஒரு விஷயத்தை நீ கேட்டாலும் நான் கண்டு கொள்ளவே மாட்டேன். இந்த இரவு நான் உன்னை தேடி ஓடி வந்திருக்கிறேன் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம். தெய்வம் ஒருவனை நோக்கி வருவது என்றால் அவன் எவ்வளவு பெரிய அன்பானவனாகவும் எவ்வளவு பெரிய நல்லவனாகவும் இருப்பான். உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன் என்றால் நீ நல்ல குழந்தை என்ற ஒரே ஒரு விஷயத்திற்காகத்தான், என் மீது நீ மரியாதை வைத்திருக்கிறாய் என்ற ஒரே ஒரு விஷயத்திற்காகத்தான் உன்னை தேடி ஓடி நான் வருகிறேன். ஆனால் நீ என்னை அலட்சியம் செய்துவிட்டு போனால் இல்லை, நாளை நாள் நீ வந்து தவறிவிட்டால் அதற்கு பிறகு என் வாழ்க்கையில் என்னுடைய துணை இப்படி நடக்கிறது, என் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது என்று நீ சொன்னாலும் பிரயோஜனமே இல்லை. வாழ்க்கையில் வாய்ப்புகள் என்பது ஒரு முறைதான். அதை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நீதான் முடிவு எடுக்க வேண்டும். வாய்ப்புகள் கிடைக்கும், அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உன் கையில்தான் இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் நீதான் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். நாளை நாளை நல்ல நாள். உன்னுடைய ஊரில் இருக்கும் அதாவது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வா. நீ போகும் பொழுதே உனக்கு சுப சகுனம் ஏற்படும். நீ கோவிலிலிருந்து நிச்சயமாக நான் தென்படுவேன். உன்னுடைய கண் முன் நான் வந்து நிற்பேன். நீ கோவிலுக்கு போய்விட்டு திரும்ப நீ வரும்பொழுது கோவிலில் இருந்து காலடி எடுத்து வெளியே வைக்கும் பொழுது இந்த சாய் வந்து நான் நிற்பேன். உண்மையாகவே நிற்பேன். நீ நம்பிக்கையோடு நாளை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய்விட்டு வா. அந்த ஆஞ்சநேயர் இப்படி மலையை தூக்கி எல்லா கஷ்டத்தையும் ஒரு மருந்தை கொடுத்தாரோ அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் உன்னுடைய துணை உனக்கு பிரச்சனை செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அவர் நிச்சயமாக உனக்கு மருந்தாக இருந்து உன்னுடைய துணையையும் உன் பேச்சை கேட்க வைப்பார். உனக்கான நல்லது, அதாவது உன்னுடைய துணை எந்த அளவு உன்னை துன்புறுத்த துன்புறுத்தப்படுகிறதோ அதையெல்லாம் தடுத்து உன்னுடைய பேச்சையும் உன்னை நல்லபடியாக பார்த்து கொள்ளவும் அவர் நிச்சயமாக உன் துணையிடம் மனதை போய் மாற்றுவார். எல்லா விஷயத்திற்கும் ஒவ்வொரு வழிகள் இருக்கிறது. உனக்கு நான் இன்று இந்த விஷயத்தை சொல்லி இருக்கின்றேன். இதை நீ செய்ய வேண்டும் என்றால் செய்துதான் ஆக வேண்டும். செய்ய மாட்டேன், இல்லை எனக்கு இதெல்லாம் சரி வராது, நான் எவ்வளவோ செய்துவிட்டேன், ஆனால் எதுவுமே மாறவில்லை என்றால் நம்பிக்கையோடு செய்தாயா, இல்லை சந்தேகமில்லாமல் செய்தாயா? செய்துதான் பார்ப்போமே என்று செய்தாய், அதுதானே. ஆனால் எல்லா விஷயத்தையும் செய்து என்று சொன்னால் நம்பிக்கையோடு பொறுமையும் இருக்க வேண்டும். நீ தெய்வத்திற்காக எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நிச்சயமாக அது வீண் போகாது. உறவுகளுக்காக நீ செய்யும் விஷயங்கள் வீண் போகலாம், அனைவருக்கும் செய்யும் விஷயங்கள் வீண் போகலாம். ஆனால் தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நீ செய்தாயானால் நிச்சயமாக அதற்கான பலன் உன்னை விட்டு போகாது. இன்னொரு விஷயம் சொல்லட்டா, நீ தெய்வத்திற்கு எதுவுமே செய்ய வேண்டாம், அதற்கான பலன் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சும்மா எதுவுமே செய்வது கிடையாது. நீ ஒரு தெய்வத்தின் கோவிலுக்கு போகிறாய் என்றால் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று தான் போகிறாய். எடுத்து எடுக்க வேண்டும் பொழுது என்ன கேட்கிறாய்? என்னுடைய குடும்பத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களும் மாற வேண்டும், என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், என் கணவனுடைய பேச்சை கேட்க வேண்டும், செல்வ செழிப்புகள் பெருக வேண்டும், இப்படித்தானே கேட்கின்றாய், எதிர்பார்த்து தானே வருகிறாய். ஆனால் நான் உன்னிடம் எதையும் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய குழந்தையை நீ எப்பொழுதுமே ஒன்று தெரிந்து கொள். ஒரே ஒரு விஷயத்தை நாங்கள் தெய்வங்களாகிய நாங்கள் உங்களிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை, நீங்கள்தான் எங்களிடம் எதிர்பார்த்து வருகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்பிக்கையாக வாருங்கள். நாளை நீ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்லும் பொழுது நம்பிக்கையோடு செல். அடிச்சு ஆணித்தரமாக நான் சொல்கின்றேன், உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய துணையால் வரும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி சந்தோஷம் என்ற வழிக்கு உன்னுடைய துணையை நான் அழைத்து சென்று போகிறேன். நீ எங்கு கூப்பிட்டாலும் வருவது கிடையாது. கெட்ட விஷயத்திலேயே இருப்பது, கெட்ட நண்பர்களுடைய சேர்வது, உனக்கு ஒரு பெண் என்ற ஒரு மரியாதை, ஒரு உறவு என்ற ஒரு மரியாதை தரவில்லை. இவ்வளவு விஷயத்தையும் நான் சரியாக சொல்லும் பொழுது எல்லா விஷயத்தையும் நான் மாற்றுவேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ துளைத்த அந்த சந்தோஷமான நாட்கள் அனைத்தையும் திரும்ப உனக்காக தருவேன். கெட்ட நேரங்கள் மட்டும்தான் உன்னை சூழும் என்று நினைத்தாயா? நிச்சயமாக நல்ல நேரமும் உன்னை சூழ்ந்து நிற்கும். இந்த சாய் அப்பாவாகிய நான் நிச்சயமாக அனைத்து விஷயங்களையும் உனக்கான அப்படியே வட்டம் போட்டு உன்னை சுற்றி கொண்டே இருக்கும்படி நான் செய்வேன். நல்ல எண்ணத்தோடு நல்ல நிம்மதியாக தெய்வத்தை வணங்கிவிட்டு வா. உனக்கு என்ன வேண்டுமோ அந்த ஆஞ்சநேயரிடம் சொல்லிவிட்டு வா. நிச்சயமாக சத்தியமாக உன்னுடைய வாழ்க்கையில் எதை கேட்கின்றாயோ அது நிச்சயமாக நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தடுத்த நாள் நீ போய்விட்டு வந்து அதற்கு பிறகு அடுத்தடுத்த நாளில் உன்னுடைய கணவனுடைய உன்னுடைய துணையினுடைய வாழ்க்கை, அதாவது அவனுடைய குணங்களானது மாற ஆரம்பிக்கும். நிச்சயமாக நல்லது நடக்கும். இன்னொரு இன்னொரு ஒரு விஷயம், அதையும் செய்து நீ பார். கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது ஆஞ்சநேயருடைய கையில் வைத்து கயிறை வாங்கி வந்து உன்னுடைய துணையிடம் கையில் கட்டு. நிச்சயமாக தப்பான விஷயத்தை செய்வதை நிச்சயமாக தடுக்கும். தவறான பாதை, கெட்ட பழக்கங்கள் அந்த கயிறானது உன்னுடைய வாழ்க்கை துணை என இருந்து தடுத்து நல்ல மனிதனாக மாற்றும். இதை செய்து பார்த்துவிட்டு என்னிடம் எப்படி இருக்கிறது என்று சொல். புரிகிறதா? இந்த சாய் அப்பா சொன்னால் எல்லாமே சரியாகத்தான் இருக்கும். சரிதானே? அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் தேவைப்படுகிறதோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வேண்டுமோ அனைத்தையும் நான் உன் வாழ்க்கையில் தந்து உன்னை சந்தோஷப்படுத்தி பார்ப்பேன். பொறுத்திருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள். தாராளமாக தருகிறேன். அவசரப்பட வேண்டாம். நிதானமாக இருந்தால் எல்லாம் உனக்கு தானாகவே கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். இந்த சாய் அப்பாவிற்கு தெரியும் நீங்கள் எந்த இடத்திற்கு போனால் என்ன நடக்கும், எந்த வேலையை செய்தால் என்ன என்ன செழிக்கும், உன் வாழ்க்கை செழிக்கும் என்று அது தகுந்தாற்போல் நல்ல நல்ல வழிகளை சொல்லிக்கொண்டே இருப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.